கார்த்திகை தீப வரலாறும் அறிவியல் பின்னணியும். ஆதிநடம் ஆடும் மலை அன்றிருவர் தேடும் மலை, ஜோதிமதி ஆடரவம் சூடும் மலை, நீரி தழைக்கும் மலை, ஞானத் தபோதனரை வாவென்றழைக்கும் மலை அண்ணாமலை. இந்து மதத்தில் மும்மூர்த்திகள் எனப்படுபவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். படைத்தல், காத்தல், அழித்தல் என்பது முறையே இவர்களுடைய பொறுப்பு. இவர்களில் மகேஸ்வரர் எனப்படும் சிவனுக்கு இந்தியா முழுவதிலும் கோவில்கள் உள்ளன. இந்த உலகமானது நீர், நிலம், நெருப்பு, வாயு, ஆகாயம் எனும் ஐந்து பூதங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு சிவ வழிபாட்டில் இந்த ஐந்து பூதங்களையும் முன்னிறுத்தி தனித்தனியாக ஐந்து இடங்களில் உள்ள கோவில்களில் ஐம்பூதங்களுக்கான வழிபாடு நடக்கிறது. இந்த ஐந்து சிவதலங்களையும் பஞ்சபூதங்கள் என்று அழைக்கிறார்கள். பஞ்ச என்றால் ஐந்து என்று பொருள்படும். பூதம் என்றால் பொருள் அல்லது சக்தி என்பதாகும். பஞ்சபூதங்கள் என்றால் ஐந்து மூல சக்திகள் அல்லது ஐந்து அடிப்படை மூலாதாரங்களை குறிப்பதாகும். இவற்றில் ஒன்று குறைந்தாலும் உயிரினங்கள் வாழ முடியாது. ஆகவே அவற்றை இறைவனுக்கு இணையாக மதித்தனர் நம் முன்னோர்கள். ஆகவே முத்தொழில் முதல்வனான சிவனின் தலத்தில் அந்த ஐம்பூதங்களையும் வணங்கி வழிபட்டனர். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் பஞ்சபூதங்கள் ஒளிபெற்று சிறப்படைய வேண்டும் என்பதற்கு ஐந்து முகவிளக்கும் தீபாராதனைகளும் காட்டப்படுகிறது. பஞ்சபூதங்களை பற்றி தெளிவாகவும் நுட்பமாகவும் உணர்ந்த நமது பெரியோர்கள் ஒவ்வொரு பூதத்தின் பெயரிலும் ஒரு தலத்தை ஏற்படுத்தி உள்ளனர். அவை பஞ்சபூத தலங்கள் எனப்படும். நிலம் காஞ்சிபுரம், திருவாரூர். நீர் திருவானைக்காவல். நெருப்பு திருவண்ணாமலை. வாயு திருக்காளஹஸ்தி. ஆகாயம் சிதம்பரம். இந்த பஞ்சபூத தலங்களில் நெருப்புத் தலமான திருவண்ணாமலை மற்ற தலங்களை விட பல சிறப்புகளையும் தனித்துவங்களையும் கொண்டது. சம்பந்தர், அப்பர், மாணிக்கவாசகர் ஆகியோரது பாடல் பெற்ற தலமாகும். நினைத்தாலே முக்தி தரும் தலம். சிவமும் சக்தியும் ஒன்றே என்பதை உணர்த்துவதற்காக அர்த்தநாரீஸ்வரராக வடிவம் எடுத்ததும் சிவராத்திரி விழா உருவானதுமான பெருமையுடைய தலம் திருவண்ணாமலை.
சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாளிலேயே தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. மலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் மக்கள் அண்ணாமலையானுக்கு அரோகரா என விண்ணதிர முழக்கமிடுவார்கள். இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உன் முகத்தால் அத்வைத ஜோதியை காண்பதுதான் தரிசனம் ஆகும் என ரமண மகரிஷிகள் குறிப்பிடுகிறார். தீப தரிசனம் பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம். கார்த்திகை தீபத் திருநாள் மிகவும் தொன்மை வாய்ந்த திருநாள். இத்திருநாள் தமிழர்களால் பல்லாயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் இலக்கியங்களிலும் மற்றும் சங்ககால இலக்கியங்களிலும் கார்த்திகை தீபத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. இத்தீபத் திருநாள் திருவண்ணாமலையில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவதால் இதை திருவண்ணாமலை தீபம் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமான் ஒளிமயமாக காட்சியளித்ததை நினைவு கூறும் வகையில் தீப தினத்தன்று திருவண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். இத்திருநாள் முருகக் கடவுள் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலானோர் காலை முதல் விரதமிருந்து மாலை பூஜை முடிந்த பின்னர் அகல்விளக்கேற்றி வரிசையாக வாசல் தொடங்கி வீடு முழுவதும் வைப்பார்கள். இதுதான் தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாகும். அறிவியல் பின்னணி. கார்த்திகை தீபம் தமிழகத்தில் கொண்டாடப்படும் முக்கிய விழாக்களில் ஒன்று. கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்த நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் கார்மேகம் சோனை மழை பொழியும் மாதம் கார்த்திகை மாதம். கார் என்றும் கார்த்திகை என்றும் வழங்கப்படும் காந்தல் பூ மிகுதியாக மலரும் காலம் கார்த்திகை மாதம். கார்த்திகை எனப்படும் விண்மீன் கூட்டம் கீழ்வானில் மாலையில் தோன்றும் மாதம் கார்த்திகை மாதம். நமது சங்க இலக்கியங்களில் இதை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. தமிழகத்தில் பழமையான விழாக்களில் இதுவும் ஒன்று என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த விழாவை பற்றி நம் மதங்களில் சொல்லப்படுகின்ற கருத்துக்களை நீங்கள் அறிந்தவையே. ஆனால் இந்த விழாவின் பின்னணியில் ஓர் அறிவியல் உண்மை ஒளிந்திருப்பது நம்மில் பலர் அறியாத ஒன்று. இன்று நம் நாட்டில் பரவி வரும் டெங்கு போன்ற நோய்களிலிருந்து நம்மை காப்பதற்கு நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு அருமருந்து.
தமிழகத்தில் மழைக்காலம் முடிந்த நிலையில் கொசு மற்றும் இன்ன பிற நுண்ணுயிர்கள் பெரிதும் பரவும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மை காத்துக்கொள்வதற்கு இந்த தீபத் திருநாள் வழிவகை செய்கிறது. கார்த்திகை தீபத்தில் பயன்படுத்தப்படும் நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் பருத்தி திரியில் எரியும் போது அதிலிருந்து வரும் நெடியானது கொசு மற்றும் பிற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை முற்றிலும் அழிக்கிறது. நம் குடும்பத்தை பற்றி பெரிதும் அக்கறைப்படும் நாம் பிற வேலைகளை காரணம் காட்டியும் விடுமுறை கிடைக்கவில்லை என்று சாக்கு சொல்லியும் இந்த விழாவை தவிர்க்கலாமா? இந்த உண்மை அறியாமல் பழைய வழக்கம் நமக்கு எதற்கு? சாஸ்திரத்துக்கு ரெண்டு விளக்கு ஏற்றுவோம் என்று இல்லாமல் இல்லம் நிறைய விளக்கேற்றி நம்மை காத்துக்கொள்வோம். அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார முதற்கடலே போற்றி, அண்ணாமலையார் திருவடிகளே போற்றி. ஓம் நமச்சிவாய. நன்றி.